ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான சட்னி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பாம்பே சட்னின்னு சொல்லுவோம் இதுக்கு பேர். டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி எடுத்தால் தான் வந்து சட்னி வந்து நம்ம கொதிக்க வைக்கும்போது கெட்டிப்படாமல் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணியை விட்டு விட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கிக்கிடுவோம். இது வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து ரெண்டு குழிக்கரண்டி கடலை எண்ணெய் விட்டுக்கிடுவோம். கடலை எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்து வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இது வந்து நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதுவும் நல்லா பொரிஞ்ச பிறகு பெரிய வெங்காயம் வந்து ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதை வந்து பூண்டு பல் வந்து ஒரு அஞ்சு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பீஸு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி பொன்னிறமாக கலர் மாறணும். இப்போ வந்து ஒரே ஒரு தக்காளி வந்து நான் எடுத்து அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு தேவையான அளவு கல் உப்பையும் போட்டுக்கிறேன். போட்டுவிட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம கடலை மாவு கரைச்சி வச்சோம்ல, அதை வந்து இதில் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இதை வந்து நல்லா அப்படியே கலந்து விடணும். இதில் தேவையான அளவு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம், ஒரு ஸ்பூனு. மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நம்ம மிக்ஸ் பண்ணாமல் விட்டோம்னா அப்படியே கட்டி போட்டுரும். அதனால் அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கும்போது நல்லா அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்முலையே வச்சு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வந்து மாவு வந்து நல்லா வெந்து வரும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் சட்னி, இல்லாட்டி பச்சை வாசனையாக இருக்கும். இப்போ சிம்முலையே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சட்னியும் கொஞ்சம் கொல கொலன்னு நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டுருச்சு. இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம மல்லித்தழை வந்து இதுக்கு நிறைய போட்டோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சட்னிக்கு. அதையும் கட் பண்ணி எடுத்து போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இந்த சட்னி வந்து டக்குன்னு செஞ்சிடலாம், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதே சமயம் டேஸ்ட்டும் தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்கும்.
இப்போ வந்து சட்னி வந்து ஒரு அருமையான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இதை வந்து நல்லா திரும்ப ஒரு தடவை கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம வே வீட்டில் எந்த பொருளுமே இல்லாட்டி கடலை மாவு மட்டும் இருந்தால் கூட டக்குன்னு செஞ்சிடலாம். இன்றைக்கி வந்து நான் தோசைக்கு தான் இந்த சட்னி எடுத்திருக்கேன். இதுக்கு பூரிக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Suvai Factory சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.